இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர் எனக்கு வந்துட்டு மணி பிளான்ட் எப்படி பதியம் போடுறதுன்றதை காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஈஸியாக வளர்க்கக்கூடிய இன்டோர் அப்படி இல்லைன்னா அவுட்டோர் ரெண்டுத்துலேயுமே சூப்பராக வளர்க்கக்கூடிய ஈஸியான ஒரு பிளான்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா மணி பிளான்ட்டு தான். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற நல்லா வளர்ந்துட்டுருக்கிற மணி பிளான்ட்லேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்டெம்ஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டெம்ஸை கட் பண்ணும்போது ரெண்டு கணுக்களுக்கு நடுவில் நம்ம ஸ்டெம்ஸை கட் பண்ணி அதை வந்து பதியம் பண்ணணும். ஸோ இப்போ பதியம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பாட்டிங் மிக்ஸ் தேவை. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு பங்கு கொக்கோ பீட்டும் ஒரு பங்கு தோட்டத்து பண்ணு மட்டும்தான். அதை ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டெம்ஸை வந்து நடவு செஞ்சாச்சு. செஞ்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கவர் போட்டு மூடிட்டு இருபத்தஞ்சி நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டாச்சு. இப்போ இருபத்தஞ்சி நாள் கழித்து நீங்கள் இந்த அப்டேட்டை தான் பார்க்குறீங்க. பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. செடி ஒன்று ஒன்றும் நல்ல நிறைய இலைகள் விட்டு ஸ்டெம்மும் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்துருக்கு. ஸோ நாலு ஸ்டெம் வச்சோம், நாலுமே சூப்பராக பிடிச்சி வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம நார்மலாக வேறு ஒரு தொட்டியோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிளாக் கவர் கவர்லேயோ போட்டு நம்ம வச்சிடலாம். நான் பிளாக் கவர் கவரில் போடுறது வந்துட்டு சேல்ஸுக்காக போடுறேன். ஸோ இப்போ இந்த நாலு மணி பிளான்ட்டும் வந்துட்டு சூப்பராக பிடிச்சி வந்துடுச்சு. இதை வந்து இப்போ நீங்கள் வெயிலில் வச்சாலும் ஓகே, இல்லை ஆஃப் ஷேடில் வச்சாலும் ஓகே, சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும்.